அஷ்டமா சித்துகள் தேடக்கூடிய ஆன்மீகவாதிகளுக்கு இந்த பதிவு பெரிய துணையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இதில் நம்மளுடைய ஆதி குருகுலத்தில் நம்ம முன்னோர்கள் எப்படி சித்துக்களை செய்து காட்டினார்களோ, இப்போ எப்படி இந்த உலகம் பூரா தியானங்கிற முறையில் எதேதோ நடக்குதோ அதெல்லாம் முற்றிலும் மாறுபட்டதாக இந்த அஷ்டமா சித்துகள் நம்மளுடைய குருகுலத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. என்னுடைய மகனும் அதில் முழுமையாக தேர்ச்சி பெற்றிருக்கிறார். அவரை கூட இந்த காணொளியில் நீங்கள் பார்க்கலாம். இந்த கலை ரொம்ப அற்புதமானது. இதை தேடுகின்ற அன்பர்கள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய ஆதி குருகுலம் நான்கு இடங்களில் செயல்படுகிறது. கர்நாடகாவில் செயல்படுகிறது, அரபு நாடுகளில் செயல்படுகிறது, தமிழ்நாடு, ஆந்திரா, இப்படி இடங்களிலே முக்கியமாக பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. இதில் அனிமா லாகவமாக சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. தேவையுள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.